எடுத்து வர கொண்டிருக்கிறார்கள். அந்த அற்புதமான காட்சியை கண்டுகளித்து எல்லோருக்கும் எல்லா விதமான செல்வங்களும் பொருளும் கிடைக்குமாறு பரமேஸ்வரன் பிரார்த்தனை செய்கிறோம். யாகசாலை முன்பாக வந்து மகா தீபாராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து முதற்கால யாக வைபவ நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும்.
எல்லா யாகத்துல இருப்பாங்க பிரச்சனை, எல்லா குண்டத்துலையும் யாகம் கொடுக்கலாம்.
எல்லாம் வல்ல வெண்ணியுண்ட பெருமானுடைய தனிப்பெரும் கருணையோடு.
ஓம் ஆதித்யானாம் பாயேதத்ரோபம் எல்லாஜா எல்லாஜே ஜோஜே ஆதித்யா தேவத பிரேணாதே ராஜாதிராஜாய பிரசஞ்ச சாதனே ஈஸ்வரமணாய குர்மஹே சமேகாமாங்கா மகாமாய வைக்யோ காமேஸ்வரேஸ்வரோகதாதோ ராஜபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் திரியம்பகம் யஜாமஹே உர்வாருமே ஹந்தனாம் முக்ஷோர்முக்ஷீய மாமிருதாதே நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சகலவாத்தியம் வாங்கிக்கணும். அந்தந்த கலசங்கள் அந்தந்த வேதிகளிலே வைக்கப்படுகிறது. இப்பொழுது மூலாலயத்திலிருந்து யாகாலயத்திற்கு சுவாமிகள்லாம் மந்திரபூர்வமாக களை இறக்கப்பட்டு முதற்கால யாக வைபவ பூஜையானது யாகசாலையிலே நடைபெற எல்லாம் அல்ல மகாகணபதி மற்றும் வெண்ணையுடையார் பெருமாள் மற்றும் மதுரகாளி பூர்ணபுஷ்கலாம்பிகா சமேத ஹரிகரபுத்திர மகாசாஸ்தா மற்றும் பரிவார தெய்வங்களின் அனுகிரகத்தையும் கற்ப நமோ நம. ஹரிகர சுந்தர மகாசாஸ்திரே நம. கற்பூர நீராஜ தேவம் தரிசயாமி. ஓம் சிம்மத்வஜாய வித்மஹே சூரஹஸ்தாய தீமஹே தன்னோ மதுரகால பிரச்சோதயாத். பரிவார தேவதாபியோ நமः. திவ்யமங்கல கற்பூர நீராஜ தேவம் தரிசயாமி. ஹஸ்தே புஷ்பம் கிரகீத்வா ये एवं वेद योपाम आयतनं वेद ஆயதனவான் பவதே. தேவதேவ ஜெகநாத ஜெகதானந்தகாரக பிரதமகார அக்னிகார பிரதோபம் அனிக்யாம் தேஹி மே பிரபு. ஆச்சாரிய பெருமக்கள்லாம் அந்தந்த ஸ்தான குண்டத்திலே உட்காருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். கிருஷ்ணாய தாமோதராய வித்மஹே ருக்மிணி வல்லபாய தீமஹி தன்ன. அங்க வாங்கி அப்படியே கொடுப்பீங்களா? ஐயாட்ட வாங்கி அப்படியே ஒவ்வொரு தட்டா கொடுங்க ஐயாட்ட. வாங்கம்மா அப்படியே சகலவாத்தியம். ஓம். முதற்கால திரவியாவதி சாமான்கள்லாம் யாகசாலைக்கு வந்துவிட்டது. இப்பொழுது மூலமந்திர மாலாமந்திர ஜபஹோமங்கள்.
விநாசினே ஸ்ரீவரதமூர்த்தஜே நமோ நம ஸ்வாஹா.
சிவசுதாய ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளாம் க்ளௌம் கணபதயே சமானாய.
வரவரத சர்வஜனம் மே.
மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூர் அறந்த அரசே போற்றி,
சீரா திருவையாரா போற்றி போற்றி.
காவாய் தில திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஜெய்.
இப்பொழுது நமது எல்லாமல்ல விநாயகர் மற்றும் என்குருநாதி ஆகின்ற பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத மகாசாஸ்தா சுவாமி, மதுரகாளி அம்மன், அங்காள பரமேஸ்வரி மற்றும் நமது ஊரிலே நூதனமாக அமைந்த எல்லோருக்கும் வெண்ணைத்தாயுடையார் பெருமாள் அனுகிரகம் வேண்டும் என்று பட்டு வஸ்திரமானது நடைபெறுகிறது. அதன் சமயத்திலே அனைத்து ஆச்சாரிய பெருமக்களும் சர்வே ஆச்சாரியா பூர்ணாகுதி காலாக சக்ஷுஜமா பூர்ய ஆச்சாரிய பெருமக்கள்லாம் பூர்ணாவதிக்கு தயாராக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சர்வசாதத்தின் சார்பாக உபசர்வசாதத்தின் சார்பாக பூர்ணாவதிக்கு எல்லாரும் தயாராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்ப மணி கண்டானாத அடிக்கும் மணி மணி ஆட்டம் இருக்கு மணி அடி.
சர்வம்
சர்வமேவாப்னோதி அதோ
அஸ்யாமேவ பிரதிஷ்டதே.
ஓம் காங்கம் கணபதே ஓம் ஷட் ஓம் ஹாமோ சிவாஸ்திராய ஓம் ஷட் ஓம் ஹாமோ மகாசாஸ்திரே ஓம் ஷட் ஓம் ஹாமோ மதுரகாளி அம்பிகாயை ஓம் ஷட் ஓம் ஹாமோ வெண்ணத்தாரி பெருமாள் தேவதாபியோ ஓம் ஷட் ஓம் ஹாமோ பரிவார தேவதாய ஓம் ஷட். ஆச்சாரியா உபவசிய மூலேன ஆவுதி கிருத்வா பூஸ்வாஹா ஸ்வாஹா சுவஸ்வாஹா பூர்வ
ஓம் பவஸ்வா ஓம் சர்வபூததய பர
ரக்ஷ ரக்ஷ மகாபாபோ.
சாஸ்திரே துப்யம் நமோ நமः.
ஓம் சிம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே
தன்னோ மதுரகாளி பிரச்சோதயாத்.
கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹே.
தன்னோ கௌரி பிரச்சோதயாத்.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லவாய பராய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத சஸ்திராணி மந்திர மந்திர மித்யோர்
பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம ஔஷதாஸ்திராணி சம்மர சம்மர மிருத்யோர்மோஜய மோஜய ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜுவாலாபரீதாய சர்வதிக்ஷோபநாகராய உம்பட் பிரம்மணே பரஞ்சோதிடே ஸ்வாஹா.
சர்வே வேதிகாயாம துவாத.